ஹாய் நண்பா நண்பீஸ், A F M tech world. நம்ம என்ன இன்றைக்கி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நம்ம வந்து கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு முதலாவது வைரஸ் டோட்டலுங்கிறத ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து நமக்கு திருட்டு மற்றது கள்ள வெப்சைட்டுகளை, ஃபேக்கான வெப்சைட்டுகளை வந்து இனங்காணலாம். அதில் முதலாவது நம்ம யூஸ் பண்ண போகிற ஏதாவது ஒரு வெப்சைட்டை அடித்து பார்ப்போம். அந்த வெப்சைட்டை வந்து அடித்து லிங்கை காப்பி பண்ணி கொடுத்துட்டு அந்த லிங்கை சர்ச் பண்ணோம்னு சொன்னால் அதில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஜீரோவில் இருந்துச்சு சொன்னால் எந்த இஷ்யூஸுமே இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பாதுகாப்பு எல்லாமே பாதுகாப்பு செக்யூரிட்டி எல்லாம் சரியாக இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி நம்ம இன்னொரு வெப்சைட்டை வந்து அடித்து பார்க்க போகிறோம். அதை நம்ம சர்ச் பண்ணிவிட்டு பார்த்தோம்னு சொன்னால் அதில் ஒன்று காட்டுது. ஒன்று காட்டுது என்னென்னு சொன்னால் அதில் சைபர் செக்யூரிட்டி இஷ்யூஸ் வந்து இருக்கு. அப்போ இது யூஸ் பண்ணுறது வந்து அலர்ட்டாக இருக்கணும், யூஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் பார்த்தோம்னு சொன்னால் அதில் டீட்டெயில்ஸ், அதில் கமாண்ட்ஸ் என்னென்ன யூஸ் பண்ணிக்காங்க, என்னென்ன இது எல்லாமே வந்து அதில் காட்டும். எதுவுமே இந்த லிங்கை வச்சு நம்ம எல்லாத்தையும் பார்க்கலாம். Bye friends.